கொல்கத்தா பெண் டாக்டர் கொலை விவகாரத்தில் நிபந்தனைக்கு மாறாத போராட்டம். மேற்கு வங்காளத்தின் கொல்கத்தா நகரில் நடந்த கொடூர சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியூட்டியுள்ளது. ஆர்ஜிகார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணியாற்றிய முப்பத்தொன்று வயது பயிற்சி பெண் டாக்டர் கடந்த ஆகஸ்ட் ஒன்பது தேதி அதிகாலையில் பலாத்காரம் செய்யப்பட்டு பின்னர் கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பந்தத்தில் சஞ்சய் ராய் என்ற நபர் கைது செய்யப்பட்டுள்ளதால் அந்த வழக்கு தற்போது சிபிஐ விசாரணை கீழ் உள்ளது. இந்த நிகழ்வின் பின் கொல்கத்தா நகரில் டாக்டர்கள் மற்றும் மருத்துவ தொழிலாளர்கள் பாதுகாப்பு கோரிய போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்நிறுவனம் மருத்துவர்களின் நலன்களுக்காக சுப்ரீம் கோர்ட்டு பத்து உறுப்பினர்கள் கொண்ட தேசிய பணி குழு ஒன்றை அமைத்துள்ளது. சுப்ரீம் கோர்ட்டின் உத்தரவு மற்றும் அரசின் உறுதிமொழி. சுப்ரீம் கோர்ட்டு போராட்டத்தில் ஈடுபட்ட மருத்துவர்களுக்கு தற்காலிக உத்தரவுகளை பிறப்பித்து அவர்கள் இன்று மாலை ஐந்து மணிக்குள் பணிக்கு திரும்ப வேண்டும் என உத்தரவு பிறப்பித்துள்ளது. அவர்களது பணிக்கு திரும்பல் மூலம் எதிர்காலத்தில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாது எனவும் கோர்ட்டு தெரிவித்துள்ளது. மேற்கு வங்காள அரசு எவ்வித இடமாற்றம் அல்லது நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட மாட்டாது என உறுதி அளித்துள்ளது. இதனால் டாக்டர்களின் போராட்டத்தை சமாளிக்க அரசு மற்றும் நீதிமன்றம் மேலதிக நடவடிக்கைகளை எடுப்பதாக எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ச்சியான போராட்டம். எனினும் மருத்துவர்களின் கோரிக்கைகள் பூர்த்தியாகவில்லை என்பதால் அவர்கள் போராட்டத்தை தொடர்ந்து நடத்த உள்ளனர். அவர்களது கோரிக்கைகளின் அடிப்படையில் அவர்கள் பெண் டாக்டருக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்றனர். தகவலுக்கான மேலும் கருத்துக்களை பகிர்ந்த அந்நியவர்களில் ஒருவர் கொல்கத்தா காவல் ஆணையாளர், சுகாதார செயலாளர், சுகாதார சேவைகளுக்கான இயக்குனர் மற்றும் மருத்துவ கல்வி இயக்குனர் ஆகியோரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று அரசிடம் கேட்டுக் கொண்டுள்ளனர். இந்த விவகாரத்தில் போராட்டத்தில் ஈடுபட்ட டாக்டர்கள் மற்றும் அரசு மத்திய வரையிலான பேச்சுவார்த்தை மற்றும் நடவடிக்கைகளை தொடர்ந்து எந்தவொரு தீர்வும் எப்போது கிட்டும் என்பதை பொறுத்து அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு இருப்பார்கள் என்று தெரிகிறது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.